அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலா தத்ருதில் லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷிய்யி யுரீதுன வஜ்ஹா. ஸதகல்லாஹுல் அலிய்யுல் அஸீம். கணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் ரமதான் மாதத்தில் இஷா தொழுகைக்கு பிறகு நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் காட்டித்தரப்பட்ட தராவீஹ் தொழுகை தொழுதுவிட்டு அல்லாஹ்விற்கு விருப்பமான பிடித்தமான அவனுடைய இல்லத்தில் நாம் எல்லாம் கூடியிருக்கிறோம். இது அல்லாஹ் நம் மீது செய்த ஒரு மாபெரும் கிருபையாகும். பெரியோர்களே, அல்லாஹு தாலா யாரை நேசிக்கிறான், யாரை பிரிய பிரியப்படுகிறான் என்றால், அல்லாஹ் நம் மீது கடமையாக்கிய வணக்கங்கள் போக அதிகமாக யார்கள் யார் இபாதத் செய்கிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் பிரியப்படுகிறான், அவர்களை அல்லாஹ் தன்னுடைய நேசராக ஆக்கிக் கொள்கிறான் என்பதை குர்ஆன் ஷரீஃப் மூலமாகவும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் மூலமாகவும் நாம் தெரிய முடிகிறது. அல்லாஹு தஆலா ஒரு ஆயத்தில் சொல்வான், வமன் தத்தவ்வஅ கைரன் ஃபஇன்னல்லாஹ ஷாகிருன் அலீம். யார் கடமையை தாண்டி ஒரு நன்மையான காரியத்தை செய்கிறாரோ அவர்களை அல்லாஹ் நன்றி பாராட்டுகிறான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் நம் மீது கடமையாக்கிய இபாதத்துகள் செய்தாலே நாம் சுருக்கவாசி என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸை பார்க்கிறோம். ஒரு நாள் ஒரு மனிதர் வந்தார், நபிகள் நாயகத்தை சந்தித்தார். அல்லாஹ்வின் தூதரே, தொழுகையில் என் மீது எது கடமை என்று கேட்டார். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஐந்து நேர தொழுகை என்றார்கள். ஜக்காத்தில் என் மீது எது கடமை என்று கேட்டார். உம்முடைய பொருளில் அதை சரிபார்த்து ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஏழை வரி, அதுதான் ஜக்கா உம் மீது கடமை என்று என்று சொன்னார்கள். அதற்கு அடுத்து அந்த மனிதர் கேட்டார், நோன்பில் என் மீது எது கடமை என்று கேட்டார். ஏனென்றால் ஒரு தொழுகை எடுத்துக்கொள்ளுங்கள், ஃபர்தான தொழுகை இருக்கிறது, சுன்னத்தான தொழுகை இருக்கிறது, நஃபிலான வணக்கங்கள் இருக்கிறது, தொழுகை இருக்கிறது. எனவேதான் அந்த மனிதர் கேட்டார், இப்படி பல தொழுகையில் இருக்கும்போது என் மீது கடமையானது எது என்று கேட்டார். ஃபர்தான தொழுகை என்றார்கள்.
தர்மத்தை எடுத்துக்கொண்டாலும் ஜகாத்து அது ஃபர்து, சதக்கா அது சுன்னத்தான வணக்கம். எனவே என் மீது எந்த தர்மம் என் மீது கடமை என்று கேட்டபோது ஜகாத் என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அடுத்து கேட்டார்கள், யார் ரசூலுல்லாஹ், நோன்பில் என் மீது எது கடமை என்று கேட்டார்கள். ஏன்னா சுன்னத்தான நோன்பு இருக்கு, நஃபிலான நோன்பு இருக்கு, எனவே நோன்பில் என் மீது கடமை எது என்று கேட்டார். ரசூலுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், ரமதான் மாதத்தில் நோற்கும் நோன்பு உன் மீது கடமை என்று சொன்னார்கள். ஹஜ்ஜில் என் மீது எது கடமை என்று கேட்டபோது துல் ஹஜ் மாதத்தில் செய்யக்கூடிய அந்த இபாதத்து, அந்த ஹஜ்ஜு உங்கள் மீது கடமை என்று சொன்னார்கள் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதை கேட்டவுடன் அந்த மனிதர், இதை விட நான் கூட்டவும் மாட்டேன், நான் குறைக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டு திரும்பி போனார். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி சொன்னார்கள், சொர்க்கவாசியை பார்க்க ஆசை உள்ளவர்கள் இவரை பார்த்துக் கொள்ளட்டும் என்று சொன்னார்கள். சொர்க்கவாசியை பார்க்க ஆசை உள்ளவர்கள் இவரை பார்த்துக் கொள்ளட்டும், இவர் சொல்வதில் உண்மையாக அவர் நடந்து கொண்டார், இவர் சொர்க்கவாசி என்றார்கள் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். அப்ப அல்லாஹ் தஆலா கடமையாக்கிய வணக்கங்களை சரியாக செய்து வந்தாலே அல்லாஹ் மறுமையில் சொர்க்கத்தை தருகிறான் என்றால், அல்லாஹ் நம் மீது கடமையாக்கிய வணக்கங்கள் போக அதிகமாக இபாதத்து செய்யும் போது அல்லாஹ்வுடைய அன்பும் பாசமும் நேசமும் நம் மீது ஏற்படுகிறது. இறை நேசர்களாக நாம் எல்லாம் ஆகிவிடுகிறோம் என்பதை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், வமன் ததவ்வஅ கைரன் ஃபஇன்னல்லாஹ ஷாகிருன் அலீம். அல்லாஹ் நம் மீது கடமையாக்கிய வணக்கங்கள் போக யார் அந்த கடமையை தாண்டி நன்மையான காரியத்தை செய்கிறார்களோ இவர்களை அல்லாஹ் நன்றி பாராட்டுகிறான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹ்வுடைய இறைநேசர்களை யார் பகைத்துக் கொள்கிறார்களோ அவர்களோடு அல்லாஹ் போர் செய்கிறான் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யார் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய இறைநேசர்கள் யார் என்று கேட்டார்கள். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி சொன்னார்கள், அவர்கள் அதிகமாக திக்ர் செய்வார்கள், அதிகமாக நஃபிலான வணக்கங்கள் செய்வார்கள், அதிகமாக நன்மையான காரியங்கள் இபாதத்துகள் செய்வார்கள், துஆ செய்வார்கள். இப்படி நஃபிலான வணக்கத்தின் மூலம் அல்லாஹ் அல்லாஹுவை நெருங்குவார்கள். இப்படி யார் நெருங்கி விட்டார்களோ அவர்கள் பார்க்கும் பார்வையாக, அவர்கள் கேட்கும் செவியாக, அவர்கள் பேசும் நாவாக, அவர்கள் நுகரக்கூடிய மூக்காக, பிடிக்கும் கரமாக, நடக்கும் காலாக அல்லாஹ் ஆகிவிடுகிறான் என்றார்கள் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் நம் மீது கடமையாக்கிய வணக்கங்கள் போக அந்த கடமையை தாண்டி நாம் இபாதத் செய்யும் போது நம் பார்க்கும் பார்வையாக அல்லாஹ் ஆகிவிடுகிறான், நாம் பேசும் நாவாக அல்லாஹ் ஆகிவிடுகிறான், நாம் பிடிக்கும் கரமாக, நடக்கும் காலாக அல்லாஹ் ஆகிவிடான் என்றால் நாம் எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான் என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸுகளையும் வரலாறையும் நாம் பார்க்கிறோம். ஒரு நாள் மக்கத்து காஃபிர்களெல்லாம் சந்தித்து நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை பரப்பினார்கள். பெரும்பெரும் மக்கத்து குஃபார்கள் தலைவர்களை அழைத்து பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் இஸ்லாத்துக்கு வந்துவிடுங்கள், கலிமாவை சொல்லிவிடுங்கள், மறுமையில் வெற்றி பெறலாம், சொர்க்கத்தை அடையலாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வாசிகளில் முக்கியஸ்தர்களை, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத முக்கியஸ்தர்களை சந்தித்து பேசுகிறார்கள். அப்ப அந்த முக்கியஸ்தர்கள் எல்லாம் சொன்னாங்க, முஹம்மதே, நாங்கள் இஸ்லாத்துக்கு வருகிறோம், கலிமா சொல்கிறோம், நாங்கள் இஸ்லாத்திற்கு வந்துவிட்டால் அல்லாஹுவை ஏகனாக உங்களை அல்லாஹ்வுடைய தூதராக நாங்கள் ஏற்றுக்கொண்டு ஈமான் கொண்டு இஸ்லாத்திற்கு நாங்கள் வந்துவிட்டால் நீங்களும் நாங்களும் இருக்கும் சபையில் ஏழைகள் யாரும் அந்த வந்து அந்த சபையில் இருக்கக்கூடாது என்ற ஒரு ஷரத்தை வைத்தார்கள். நீங்களும் நாங்களும் இருக்கும் சபையில் உங்களை ஏற்றுக்கொண்ட ஏழை பாடைகள் யாரும் வந்து அந்த சபையில் அமரக்கூடாது என்று ஷரத்து வைத்தார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு ஆசை, இஸ்லாத்திற்கு வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக திருத்தி திருத்தி விடலாம், கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி விடலாம் என்ற ஆசையில் சரி என்று ஒத்துக்கொள்வதற்கு முன் முன் வரும்போது எந்த ஷரத்தை மக்கத்து தலைவர்கள் குஃபார்கள் வைத்தார்களோ, ஏழைகள் யாரும் வரக்கூடாது என்று, அந்த நேரத்தில் ஒரு கண் தெரியாத சஹாபி வருகிறார். அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ் என்று சலாம் சொல்லிக் கொண்டு வருகிறார். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள், எதை பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று அந்த மனிதருக்கு தெரியாது. இந்த நேரத்தில் அல்லாஹ் தஆலா சில வசனங்களை இறக்கி வைத்து, அபஸ வதவல்லா அன்ஜாஅஹுல் அமா வமா யுத்ரீக லஅல்லஹு யஸக்கா, கண் தெரியாதவர் வந்தபோது அவர் கடுகடுத்து முகத்தை திருப்பிக் கொண்டார். யாருடைய உள்ளம் தூய் தூய்மையானது என்று உமக்கு அறிவித்தது எது நபியே? இது உங்களுக்கு நல்லதல்ல. உங்களுடைய உபதேசம் யாருக்கு பயனளிக்கும், யார் பயன்பெறுவார்கள் என்று உமக்கு சொன்னது யாரு நபியே என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு அடுத்து அல்லாஹ் சொன்னான், வலா தத்ருதில்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷிய்யி யுரீதுன வஜ்ஹா. காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி அல்லாஹ்வை துதித்து வரக்கூடிய மக்களை நீங்கள் விரட்டாதீர்கள் நபியே என்று அல்லாஹ் சொன்னான் என்றால், அல்லாஹ்வை துதிக்கிற மக்கள், அந்த மக்கள் மீது அல்லாஹ்வுக்கு எந்த அளவுக்கு ஒரு பாசமும் நேசமும் இருந்திருக்க வேண்டும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை துதிக்கிற, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி நன்மையான காரியத்தை செய்து வரக்கூடிய மக்களை நீங்கள் விரட்டாதீர்கள் என்று அல்லாஹ் ஒரு ஆயத்திலும், இன்னொரு ஆயத்தில் வஸ்பிர் நஃப்ஸக மஅல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷிய்யி யுரீதுன வஜ்ஹா, காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி தஸ்பீஹ் செய்து வரக்கூடிய மக்களோடு நீங்கள் இருங்கள் நபியே என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் என்றால், அல்லாஹ் நம் மீது கடமையாக்கிய வணக்கங்கள் போக அதை தாண்டி நன்மையான காரியத்தை செய்யும் யார் செய்து வருகிறார்களோ அல்லாஹ்வுடைய பாசமும் அல்லாஹ்வுடைய நெருக்கமும் அல்லாஹ்வுடைய அன்பும் அந்த மக்கள் மீது ஏற்படுகிறது என்பதை இந்த வரலாறு நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. அது மட்டுமல்ல, உலகத்தில் பல மனிதர்கள் வாழ்ந்தாலும் அந்த மனிதர்களில் வசதி உள்ளவர்கள், நடுத்தரவாதி, ஏழைகள் வாழ்ந்தாலும் அல்லாஹ்விடத்தில் கண்ணியமானவர்கள் யார் தெரியுமா? இன்னைக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? யாருக்கு பதவி இருக்கோ சிறந்த ஆளு, உயர்ந்த ஆளு என்று சொல்லுவோம். யாருக்கு வசதி வாய்ப்பு இருக்கிறதோ அவர் சிறந்த ஆளு, உயர்ந்தவர் என்று நாம் சொல்லுவோம். ஆனால் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தவர், அல்லாஹ்விடத்தில் சிறப்பிற்குரியவர் யார் என்றால் உங்களில் யாருக்கு இறையச்சம் இருக்கிறதோ இவர்கள் தான் அல்லாஹ்விடத்தில் கண்ணியவான் என்று அல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம். இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். அல்லாஹ்விடத்தில் உங்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? யாருக்கு இறையச்சம் இருக்கிறதோ, யார் அல்லாஹ்வுடைய பயத்தோடு உலகத்தில் நல்ல அமல்கள் செய்து வருகிறார்களோ இவர்கள்தான் அல்லாஹ்விடத்தில் கண்ணியவான், அல்லாஹ்விடத்தில் மதிப்பிற்குரியவர்கள் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தையை பார்க்கிறோம். அருமையான பெரியவர்களே, ஒரு நாள் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஹாபாக்களோடு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஒரு மனிதர் அந்த சபையை கடந்து செல்கிறார். ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, இந்த மனிதரை பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்று. சஹாபாக்கள் சொன்னார்கள், யார சொல்லலாம், இவர் வசதி உள்ளவர், இவரை பேசினால் மக்கள் செவிதாழ்த்தி கேட்பாங்க, இவர் யாருக்காக பரிந்துரைத்தால் அந்த பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்படும், இவர் பெண் கேட்டால் பெண்ணும் கொடுக்கப்படும், உடைய சாட்சியும் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று மக்கள் சொன்னார்கள். மௌனமாக ரசூலுல்லாஹ் இருந்தாங்க. அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு சஹாபி ஒரு மனிதர் போனார். இவரை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன என்று ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. யார் ரசூலுல்லாஹ், இவர் ஒரு ஏழை, வசதி இல்லாத ஆடு, இவர் பேசினா யாரும் கேட்க அவ்வளவா செவிதாழ்த்தி கேட்க மாட்டாங்க, இவர் பெண் கேட்டாலும் யாரும் பெண்ணும் கொடுக்க மாட்டாங்க, இவர் யாருக்கும் பரிந்துரை செய்தாலும் இவருடைய பரிந்து பரிந்துரை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று மக்கள் சொன்னார்கள். உடனே நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், முந்திய மனிதரை விட இரண்டாம் மனிதர் சிறந்தவர். ஏன் தெரியுமா? அவர்கிட்ட பணம் இருக்கிறது, வசதி இருக்கிறது, சொத்து சுகம் இருக்கிறது, ஆனால் தக்குவா கிடையாது. இரண்டாம் மனிதர் ஏழையாக இருந்தாலும் மக்களால் மதிக்கப்படவில்லை என்றாலும் தக்குவா இருக்கிறது, இரையச்சம் இருக்கிறது. எனவே அவரை விட இவர் சிறந்தவர் என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கிறோம். எனவே அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய நேசமும் பாசமும் யாருக்கும் கிடைக்கும் என்றால் அல்லாஹ் விதித்த கடமைகளை தாண்டி நல்ல அமல் செய்யும் போது அல்லாஹ்வுடைய நெருக்கம் கிடைக்கிறது. இறை நேசர்களாக நாம் ஆகிவிடுகிறோம். அப்படி ஆகிவிட்டால் நாம் கேட்பதையெல்லாம் அல்லாஹ் தருகிறான் என்ற வரலாறை எல்லாம் நாம் பார்க்க முடிகிறது. அதன் அடிப்படையில் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் ரமதான் மாதத்தில் இருபது நோன்பு முடித்துவிட்டு இருபத்தி ஒன் ஒன்பதாவது இரவை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த பத்து நாட்களில் இருபது நாட்களில் அங்கும் இங்கும் போயிருப்போம், வச்சிருப்போம், அவ்வளோவா அமல் செஞ்சிருக்க மாட்டோம், அமல் செஞ்சு அமல் செஞ்சிருக்க மாட்டோம். ஆனால் அந்த பத்து நாட்களில் நம்ம அதிகமாக அமல் செய்யணும். ஏன்னா அந்த பத்து நாட்களில் ஒரு நாள் ஒரு நாள் அது இருபத்தொன்னா இருக்கலாம், இருபத்தி மூணா இருக்கலாம், இருபத்தி அஞ்சா இருக்கலாம், இருபத்தி ஏழா இருக்கலாம், இருபத்தி ஒன்பதா இருக்கலாம். ஆக அது கடைசி பத்து. இந்த கடைசி பத்தில் தான் புனிதமான இரவு இருக்கு. இந்த புனிதமான இரவில் யார் நின்று வணங்குகிறார்களோ முந்திய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்றார்கள் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். அந்த இரவில் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மலக்குமார்களோடு வருகை தருகிறார்கள். அவங்களுடைய நட்பு நமக்கு கிடைக்கிறது. இன்னைக்கு புது வீடு கட்டி நம்ம குடியேறினா பக்கத்து வீட்டுக்காரங்களுடைய நட்பு கிடைக்கிறது. ஒரு கடை வைத்தால் பல வியாபாரிகளுடைய பழக்க வழக்கங்கள் நட்பு கிடைக்கிறது. ஆனால் லைலத்துல் கத்ர் இரவு அன்னைக்கு நாம் நின்று வணங்கினால் மலக்குமாருடைய நட்பு நமக்கு கிடைக்கிறது. அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் தருவானாக. லைலத்துல் கத்ர் இரவை அடைந்து அந்த அமலில் அந்த இரவில் அமல் செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தந்து நம்முடைய பாவத்தையெல்லாம் அல்லாஹ் மன்னித்து அதற்கு பிறகு கஷ்டமில்லாத வாழ்க்கையாக இந்த உலகத்திலும் மறுமையில் அல்லாஹ் வாழச் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. நவைத்து சௌம கதின் அன் அதாயி ஃபர்து ரமலானி ஹாதிஹி சனதி லில்லாஹி தஆலா.
வைத்து ஸௌம அதாஇ ரமலானி ஹாதிஹி ஸனதி லில்லாஹி தஆலா.
இந்த வருடத்தின் ரமதான் மாதத்தின் ஃபர்லான நோன்பை அதாவாக இன்று பிடிக்க அல்லாஹ்வுக்காக நியத் செய்கின்றேன்.
இந்த வருடத்தின் ரமலான் மாதத்தின் ஃபர்லான நோன்பை அதாவாக கண்டுபிடிக்க அல்லாஹ்வுக்காக செய்கின்றேன்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலி சய்யிதினா நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. யா ஃபத்தாஹ் யா அல்லாஹ் இஃப்தஹ் லனா அப்வாபல் இல்மி வல் ஃபஹ்மி வத் தஃஹீம் ரிஸ்கி வஸ்ஸலாமத்தி வல் ஆஃபியத்தி வ தௌலத்தி வ ராஹத்தி பி ரஹ்மத்திகி யா அர்ஹமர் ராஹிமீன். வாழ்க்கையில் வெற்றி தரக்கூடிய அல்லாஹ் எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் வாழ்க்கையில் வெற்றியை தருவாயாக. கல்வியுடைய வாசனையும் அதை அறிகின்ற ஆற்றலையும் பிற மக்களுக்கு விளக்கு சொல்லக்கூடிய சக்தியையும் இறைவா எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தந்து உள்ளத்துக்கு ராகத்தையும் உடலுக்கு சுகத்தையும் இறைவா எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தருவாயாக. எல்லா ரிசுக்குடைய வாசலை திறந்துவிட்டு அந்த ரிசுக்கில் இருவார் பரக்கத்தையும் அபிவிருத்தியும் விசாலத்தையும் எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் வழங்குவாயாக. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யா அல்லாஹ், நீ ஏகன், பரிசுத்தமானவன், நாங்கள் பெரும் அநியாயக்காரர்கள். எனவே எங்களுடைய பாவங்களை எல்லாம் இறைவா நீ மன்னிப்பாயாக. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக மினல் கைரி மா சஅலக மின்ஹு நபிய்யுக சய்யிதுனா முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், உன் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னென்ன நன்மையை கேட்டார்களோ அப்படிப்பட்ட அத்தனை நன்மையையும் இறைவா எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தருவாயாக.
யா அல்லாஹ், உன் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடினார்களோ அப்படிப்பட்ட அத்தனை தீங்கை விட்டும் இறைவா எல்லா மக்களையும் எங்களையும் பாதுகாப்பாயாக. அல்லாஹும்ம அஅ்திக்னா மினன்னார் வ அத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். உலகத்து ரட்சகா யா அல்லாஹ், நரகத்திலிருந்து எங்களை எல்லாம் விடுதலையாக்கி சொர்க்கத்தில் வாழச் செய்வாயாக. அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். யா அல்லாஹ், எல்லா மக்கள் மீதும் எங்கள் மீதும் எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், ஊர்வாசிகள், குழந்தைகள் யாவர் மீதும் இறைவா நீ கருணை காட்டுவாயாக. யா அல்லாஹ், உன் கருணை இல்லை என்றால் உலகத்தில் யாரும் வாழ முடியாத ரஹ்மான யா அல்லாஹ். எனவே உன் புறத்திலிருந்து எங்களுக்கும் எல்லா மக்களுக்கும் ரஹ்மத்தை தருவாயாக. அல்லாஹும்ம கஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். உலகத்து ரட்சகா யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சிறிய பாவங்கள், பெரும் பாவங்கள், தெரிந்து செய்த பாவங்கள், தெரியாமல் செய்த பாவங்கள், எல்லா பாவத்தையும் இறைவா நீ மன்னிப்பாயாக. அல்லாஹும்ம இன்னக அஃபுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். சங்கையாளனே, கிருபையாளனே, இரக்கமுள்ள ரஹ்மான யா அல்லாஹ், நீ பாவத்தை மன்னிப்பதை விரும்பக்கூடியவன். ஆகவே உன்னை தொழுதுவிட்டு இருகரமேந்து கையேந்தி கேட்கிறோம் யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை எல்லாம் நீ மன்னித்து நாங்கள் செய்துவிட்ட பாவத்தை ஏட்டில் எழுதியிருந்தாலும் அவைகளையெல்லாம் நிர்வா எடுத்துவிட்டு உன்னுடைய பொருத்தத்தை எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தருவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் கேட்கிற துவாக்களை எல்லாம் நிர்வாணி ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், குழந்தை இல்லாத மக்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாயாக. உங்களுடைய குழந்தைகளை சாலிஹான குழந்தைகளாக, நல்ல குழந்தைகளாக, ஒழுக்கமுள்ள குழந்தைகளாக, பெற்றோர்கள் சொல் கேட்டு நடக்கும் குழந்தைகளாக இறைவானி ஆக்கி தருவாயாக. யா அல்லாஹ், எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் உற்றார் உறவினர்கள், ஊர்வாசிகள், குழந்தைகள் யாவருக்கும் இறைவா நீண்ட ஆயுளை தந்து அந்த ஆயுளில் உன்னை வணங்கி வாழக்கூடிய வாய்ப்பையும் தருவதோடு உடல் நலத்தையும் சுகத்தையும் இறைவா எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தருவாயாக. யா அல்லாஹ், துக்கம், கவலை, சோதனை, சோம்பேறித்தனம், கஞ்சத்தனம், கடன் நெருக்கிலிருந்தும் இறைவா எல்லா மக்களையும் எங்களையும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விதமான பலா முசீபத்துகள், நோய் நொடிகள், கஷ்டங்கள், எல்லா முசீபத்திலிருந்தும் இறைவா எல்லா மக்களையும் எங்களையும் பாதுகாப்பாயாக. மரணிக்கும் சமயத்தில் கலிமாவை நசீபாக ஆக்கி தருவாயாக. சக்கராத்துடைய வேதனையை இலகுவாக ஆக்கி தருவாயாக. மரணிக்கும் நேரத்தில் சொர்க்கத்தை பார்த்தவாறு ஒரு ரூஹை இறைவானை கைப்பற்றுவாயாக. கபருடைய வாழ்க்கையில் சொர்க்கத்தின் பூங்காவனமாக இறைவானை ஆக்கி தருவாயாக. மஹ்ஷர் மைதானத்தில் கேள்வினுக்கு இல்லாமல் கேள்வினுக்கு இல்லாமல் சொர்க்கத்தில் செல்லக்கூடிய மக்களோடு எங்களையும் சேர்த்து இறைவனை அனுப்பி வைப்பாயாக. சிராத் முஸ்தகிம் பாலத்தை சீக்கிரமாக கடந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸின் சொர்க்கத்தை அடையக்கூடிய வாய்ப்பையும் இறைவா எல்லா மக்களுக்கும் எங்களுக்கும் தருவாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் எங்களிடத்தில் என்ன தேவைக்காக வேண்டி துவா செய்ய சொன்னார்களோ அந்த மக்களுடைய நாட்டங்கள், தேவைகள் அனைத்தையும் இறைவா நிறைவேற்றி வைப்பாயாக. வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம அலா ஹைர ஹல்கி சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.